மண்டலாபிஷேக பூஜை 10வது நாள் நிகழ்வாக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ் KR Manjunathan கலைக்குழுவின் சார்பாக இரு கரம் கூப்பி வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி, கை தட்டினா ஊர் நல்லா இருக்குன்னு அர்த்தம், நம்பி தட்டுங்க. நல்ல குரூப். முதல் பக்தி பாடலை பாடுவதற்காக பாசத்துக்குரிய அருமை சகோதரி வண்டலூர் ராணிக்குமார் அவர்கள் ஒரு பக்தி பாடல், அதனைத் தொடர்ந்து பட்டிமன்றம் இனிதே நடைபெறும். Hello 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 check hello hello
பூரணநாயகியே கனகவல்லி.
hello. Okay, ஒரு நல்ல தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். பொதுவாக கும்பாபிஷேக விழா என்பது சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இதற்கு நிறைய பேர் பண உதவி செய்திருப்பார்கள், நிறைய பேர் பொருள் உதவி செய்திருப்பார்கள், நிறைய பேர் உடல் உழைப்பை கொடுத்திருப்பார்கள். அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு ஒரு தடவை கைதட்டுங்க பாப்போம். ஏன்னா கும்பாபிஷேகம் பண்றதுங்கிறது எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணணும்? 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணணும். ஏங்க 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணணும்? ஏன் 25 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணலாம்ல? ஏன் வருஷ வருஷம் பண்ணலாம்ல? ஏன் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணணும்னா, முதல் 3 ஆண்டுகள் தெய்வம் கருவறைக்குள் இருக்கும், அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் பலிபீடத்திற்கு வரும், அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் கொடிமரத்திற்கு வரும், அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் கலசத்திற்கு செல்லும். அப்படி கலசத்திற்கு சென்ற தெய்வத்தை மீண்டும் கருவறையில் அமர்த்துவதற்காகத்தான் நாம் 3 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கும்பாபிஷேகம் பண்றோம். இதை கும்பாபிஷேகம் பண்ணும்போது நம்ம தெரிஞ்சிருக்கணும். 48வது நாள் மண்டலாபிஷேகம் பண்றோம். ஏங்க 48வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணணும்? அதுக்கு காரணம் இருக்கு. மொத்த ராசிகள் எத்தனை மாப்பிள்ள? 12 ராசி. மொத்த நட்சத்திரம் எத்தனை? 27 நட்சத்திரம். 27 12 கூட்டு 39 வரும். மொத்த கிரகம் எத்தனைமா? 10 இல்ல 9 தான். உன் கிரகத்தையும் சேர்த்து விட்டு போயிடாது, 9 கிரகம். அப்ப இந்த 27 இந்த 12 இந்த 9 இது மூணையும் கூட்டுங்க 48 வரும். அதனாலதான் 48வது நாள் நம்ம மண்டலாபிஷேகம் பண்றோம். 48வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணும்போது 108 மந்திரங்கள் ஓதுறோம். ஏன் 108 மந்திரங்கள் ஓதுறோம்னா, மொத்தம் தமிழ் ஆண்டுகள் 60. இந்த 60 48 கூட்டணும்னா 108 வரும். அதனாலதான் 108 மந்திரங்கள் ஓதுறோம். பொதுவா கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் பாங்க.
ஒரு காலத்துல பைக்ல போறவன் கோயில் கோபுரத்தை பார்த்தானா பைக்கை நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான். மாரியம்மா நான் அப்படி போய்கிட்டு இருக்கேன், போற காரியம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு. அதுக்குத்தான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நாங்க இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஒத்த கையில பைக்கை ஓட்டிக்கிட்டே ஒத்த கையில மாரியம்மா கிசுவுறான். மாரியம்மா மாரியம்மா நான் ஒட்டஞ்சத்திரம் போய்கிட்டு இருக்கேன், ஒரு ரூபாய் இவர் போய் உண்டியல்ல போட்டா லேட் ஆயிருமா, ஒரு ரூபாய் சுண்டி விடுறார். மாரியம்மா டேக் it. Mariamma ரிட்டர்ன்ல ஒரு சுண்டு சுண்டுது. அண்ணன் பைபாஸ்ல மல்லாக்க படுத்து கிடக்கிறார், நெத்தியில போய் ஒரு ரூபா ஒட்டுது. தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும். தெய்வத்துக்கு நம்ம என்ன செய்யறோமோ தெய்வம் நம்மளுக்கு செய்யும். பொதுவா மகா காளியம்மனுக்கும் விநாயக பெருமானுக்கும் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. எப்படி முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் உண்டோ அதே போல விநாயக பெருமானுக்கு அறுபடை வீடுகள் உண்டு. அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குமே அறுபடை வீடுகள் உண்டு. விநாயக பெருமானுக்கு அறுபடை வீடு எங்க இருக்கு? நம்ம அடிக்கடி போயிருப்போம், அங்கதான் இருக்காங்கிறத நம்ம தெரிஞ்சுக்காம இருப்போம் சிலர். முதல் படை வீடு எங்க இருக்கு விநாயக பெருமானுக்கு? திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அல்லல் போம் விநாயகர். அங்க போனோம்னா நம்ம அல்லெல்லாம் போயிரும். அதான் விநாயக பெருமானுடைய முதல் படை வீடு. இரண்டாவது படை வீடு எங்க இருக்கு? விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய ஆலத்து பிள்ளையார். இந்த பிள்ளையார்ல எல்லா தெய்வங்களை விட மிக எளிமையான தெய்வம் விநாயக பெருமான் தான். எங்க வேணாலும் இருப்பார். அவர் கும்பிடுறதுக்கு செலவுலாம் பண்ண வேண்டியதில்லை. சாணத்தை புள்ளி புளி பிடிச்சி வச்சோம்னா பிள்ளையார், மாவை பிடிச்சி வச்சோம்னா பிள்ளையார், சந்தனத்தை பிடிச்சி வச்சோம்னா பிள்ளையார், மஞ்சளை பிடிச்சி வச்சோம்னா பிள்ளையார், எல்லா களிமண்ணை பிடிச்சி வச்சோம்னா பிள்ளையார். ரொம்ப எளிமையான தெய்வம் விநாயக பெருமான். ரொம்ப நம்மளுக்கு கண்கூடா நம்மளுக்கு எல்லாத்தையும் காட்டக்கூடிய விநாயக பெருமான். விநாயக பெருமான் தான் திஷ்டியை போக்கக்கூடிய தெய்வம் விநாயக பெருமான் தான். இப்ப நம்ம எல்லா தெய்வங்களுக்கும் தேங்காயை உடைச்சு வச்சுதான் பூஜை பண்ணுவோம். ஆனா விநாயக பெருமானுக்கு என்ன பண்ணணுங்கிறாங்கன்னா செதற்காய் உடைக்கணுங்கிறாங்க. செதற்காய் உடைச்சோம்னா நம்ம மேல பிறர் கொண்டுள்ள அந்த வெறுப்புகள் திஷ்டி எல்லாம் உடைஞ்சிரும்டா அப்படிங்கிறாங்க. அதனால விநாயக பெருமானுக்கு எப்ப வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் ஒரு சதுரகாய் அடிங்க. தினம் வாய்ப்பு கிடைக்குதா தினம் உடைங்க. இல்ல ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை வாய்ப்பு கிடைக்குதா ஒரு காயை உடைங்க. இல்ல ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வாய்ப்பு கிடைக்குதா அந்த காயை உடைங்க. உங்களுக்கு பிறர் உங்கள் மேல் கொண்டுள்ள திஷ்டியை உங்களுக்கு கண்கூடாக காட்டி கொடுக்கக்கூடிய தெய்வம் தான் அந்த விநாயக பெருமான். அவருக்கு நீங்க கும்பாபிஷேகம் பண்ணிருக்கீங்க. இரண்டாவது படை வீடு அல்லல் போம் விநாயகருக்கு அடுத்து ஆலத்து பிள்ளையார். விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய அந்த விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடியவர் தான் ஆலத்து பிள்ளையார். மற்ற பிள்ளையாருக்கு அந்த பிள்ளையாருக்கு என்ன வித்தியாசம்னா, மற்ற பிள்ளையார் 2 படி 3 படி ஏறி போய் பார்க்கணும். ஆனா அந்த விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆழத்து பிள்ளையார 18 படி இறங்கி போய் தான் பார்க்க முடியும். அதான் அவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு அந்த விநாயகருக்கு. என்னடா வேணும் பட்டிமன்றம் பேசக்கூடிய சொன்னா இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. கும்பாபிஷேகத்துக்கு இதாவது தெரிஞ்சுக்கணும். 10 நாள் ஆயிடுச்சு, நல்லா வயிறார சாப்பாடு போடுறாங்க, அருமையான அன்னதானம். அன்னதானம் மாதிரியே தெரியல, அப்படியே விருந்து சாப்பாடு மாதிரியே நடந்துகிட்டு இருக்கு. உண்மையில நல்லா அது அமைப்பு அமைஞ்சிருக்கு. சிலர்லாம் கோடி கோடியா சென்ன பண்ணுவான், அமையாது சாப்பாடு. இவன் கல்யாணத்துல எல்லாம் போயிட்டு நாங்க சாப்பிடாம வந்தோம். இவன் பொண்ணு மாப்பிள்ளை கோலத்துல உட்காந்துருக்கான். அப்புறம் என்னடான்னு கேட்டேன், நானே பக்கத்துல மரத்துல தானே சாப்பிட்டேன், நீங்க என்ன இதுல போய் பெருசா நினைச்சுக்கிறீங்க அப்படின்னு நான் மாப்பிள்ளை. ஆனா அருமையான சாப்பாடு அமைப்பு, நல்ல கோஸ் பொரியல் அருமையா வச்சிருந்தாங்க, அருமையான சாப்பாடு. இப்படிதான் விருந்தோம்பல் பண்பு. வாங்க சாப்பிடுங்க இருங்க, விருந்தோம்பல் பண்பு வேணும். அது கொங்கு மண்டலத்துக்கே உள்ளதுதான் அந்த விருந்தோம்பல் பண்பு. இந்த பகுதியில் வந்தாலே வாங்க இருங்க சாப்பிடுங்க தண்ணி சாப்பிடுங்கம்பாங்க. அந்த பண்பாடு இன்னைக்கெல்லாம் இல்ல. சென்னையில போற வாரம் ஒரு வீட்டுக்கு இன்விடேஷன் கொடுக்க போறேன், கேட்ல எழுதி கிடக்கு, நாய்கள் ஜாக்கிரதை. எட்டி பாக்குறேன், ஒரு நாய் தான் கிடக்கு, அந்த நாய் சும்மா கிடக்கு. எதுக்கு நாய்கள் ஜாக்கிரதை எழுதியிருக்கான்? கேட்டை திறந்துட்டு போய் காலிங் பெல் அடிச்சேன். ஒரு அம்மா கதவை திறந்து என்ன வேணும் அப்படின்னு, நாய்கள் ஜாக்கிரதை கரெக்டா எழுதி போட்டிருக்கான். வள்ளுவன் தான் சொன்னான், மோப்ப குலையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்க குலையும் விருந்தினா, விருந்தினர் முகம் அனிச்ச மலரை விட மென்மையானது அப்படின்னா. அப்ப இன்னைக்கு ஒரு நல்ல தலைப்பு கொடுத்திருக்காங்க. மனிதனுக்கு குடும்பத்திற்கு அவசிய தேவை சொத்து பத்தா சொந்த பந்தமா? பணத்தால ஒரு மனுஷன் சந்தோஷமா இருக்கானா, பாசத்தால சந்தோஷமா இருக்கானா அப்படின்னு தலைப்பு கொடுத்திருக்காங்க. பொதுவா அந்த இறைவன் யார், அங்க இருக்கக்கூடிய இறைவன் யார், நம்ம யாருன்னு ரெண்டு வரியில ஒரு பாட்டுல சொன்னா, அண்ணே லைட்டா ஒரு எக்கோ, அண்ணே அண்ணே இங்க லைட்டா எக்கோ, என்னை மட்டும் பாருங்கண்ணே, லேடிஸ் தெரியலையா, என்னை பாருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அன்னைக்கு சொன்னா அந்த இறைவன் யாரு நம்ம யாருன்னு ஒரு பாட்டுல சொன்னா, லைட்டா ஒரு பாயிண்ட் அவ்வளவு போதும், சவுண்ட வேணா ஏத்திக்கங்க. அன்னைக்கு சொன்னா, இறைவன் படைத்த உலகை இறைவன் வடித்த சிலையில், நாம் வடித்த சிலையில் இறைவன் வாழுகிறான், இறைவன் நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான். மாப்பிள்ளை இந்த நாயவும் நம்மளையும் சேர்த்து ஒரு போட்டோ எடுறான், எடுத்துட்டியா? என் பொண்டாட்டி கேட்கிறா, உன் பேச்சை எந்த நாய் கேட்கணும்? இந்த நாய் கேட்டுச்சுன்னு போய் காட்டினோம்னா குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும். நாய் வந்து பட்டிமன்றத்துக்கு வரல, நாய் வந்து பாக்குது, நம்ம படுத்து கிடந்த இடத்துல எந்த நாயெல்லாம் வந்து உட்கார்ந்துருக்கு. நாய் ரவுண்ட்ஸ் வருது. இப்ப அது ஏன் நாய் ஒத்த நாயா வரல, அவ சோடியை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ஒரு நாய் வளர்க்குறேன்டா, ஆண் நாய் வளர்க்குறேன். நான் வாரத்துல 2 நாள் கறி போடுறேன், 2 நாள் சிக்கன் போடுறேன், எல்லாம் போடுறேன். நான் போய் நின்றா நாய் ஏன்ட்ட வாழ ஆட்ட மாட்டேங்குது, பக்கத்து வீட்டுக்காரன்ட்டே போய் வாழ ஆட்டிக்கிட்டு நிக்குது. அவன் சோறே போட மாட்டான், ஒரு பிஸ்கட் கூட வாங்கி தர மாட்டான்.
ஏன் நாய் நன்றி இல்லாத நாய்மா? நான் தான் கறி போடுறேன், சிக்கன் போடுறேன், சோறு போடுறேன், பிஸ்கட் போடுறேன், எல்லாம் ஓனர் நான் தான்டா. வாழு மட்டும் பக்கத்து வீட்டுக்காரன்டா ஆட்டுது. என்ன அவன் ஒரு பொட்டை நாய் வளர்க்குறான், அதனால அவன்கிட்டே போய் காலை ஆட்டிட்டே நிக்குது. ஏன் சோறு போடுறவனு தெரு விட்டு போயிடுச்சுடா. நான் இந்த பாடு படுத்த மாட்டேன் என் நாய். நான் மனுஷ நாயா தான் இருக்கிறேன். வாழ்க்கை அவ்வளவு மோசமா இருக்குது. ஆனா ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்ன, அழகா சொன்னா. லேசா கைதட்டிருப்போம். ஏன் கைதட்டி சொல்றோம்னா, நாங்க பாய போட்டு படுத்து தூங்கி 6 மாசம் ஆகுது. பஸ்ஸில் தூங்குறோம், கம்பியில முட்டுறோம், கண்டக்டர் திட்டு வாங்குறோம், இறங்க தெரியாது, ஸ்டாப் தெரியாம எங்கேயாவது போய் இறங்குறோம். இந்த மனக்கவலையெல்லாம் நீங்க கொடுக்கக்கூடிய கைதட்டல் தான் எங்களை வாழ வைக்கும். ஏன்னா நாங்கள் திண்டுக்கல்ல இறங்குறதுக்கு பதிலாக ஒட்டஞ்சத்திரத்தில் இறங்குவோம், ஒட்டஞ்சத்திரத்தில் இறங்குற பதிலாக இப்போ தாராபுரத்தில் இறங்குவோம். இப்படி மாற்றி மாற்றி இறங்கி நீங்கள் கொடுக்குற காசுல பாதியை பஸ்ஸில் பயன் கட்டிக்கிட்டு தான் தெரியுதான். செக்கர் எங்களை பார்த்தே கரெக்டாக பிடிக்கிறார், கரெக்டாக பார்வார். மஞ்சுநாதன் எப்படியும் குரட்டை விட்டு தூங்குவான், டிக்கெட் இருக்கான். அவன்கிட்ட ஒரு 500 போட்டதோட என்கிட்ட வருவார். ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் டிக்கெட் எடுப்பான். அவன் தான் எடுப்பான், அவன் தூங்கிடுவான், பையன் ரெண்டு பேரும் தனித்தனியாக கட்டுவான். இவ்வளவு கஷ்டத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எத்தனையோ இரவுகளையும் எத்தனையோ உறவுகளையும் துளைத்து விட்டு தான் உங்களோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்க கொடுக்கக்கூடியதான் அந்த கைதட்டல் தான். அதுதான் எங்களை மன மகிழ்ச்சியோட வாழ வைக்கும். சில ஊர்ல எல்லாம் எங்களை எதிரியை பார்த்த மாதிரியே பார்ப்பாங்க. எங்களை கொண்டு போய் உட்கார வச்சுக்கிட்டு எப்போ முடிப்பாங்க, இவங்க பேசிக்கலி அவன் கூறு சரியில்லையே, இவன் பேச மாட்டான் போன இருக்கு. ஒரு ஊர்ல கொண்டு இப்போ எப்படி அழகா பொன்னாட போத்துனாங்க. ஊர் தலைவரை ஏத்தி விட்டு எங்களை பேச சொன்னா அவர் ஆரம்பிச்சாரு, இப்பொழுது பட்டிமன்றம் நடத்துறவங்க வந்திருக்காங்க. டேய் அது யாரா சத்தம் போடாம இரு, தேவையில்லாத பிரச்சனை பண்ணாத, நீ நேத்துல இருந்தே சரியில்லை, உங்க சோக்கு சொல்லுவாங்க, இந்த நல்லா தெரியாது மரியாதை கட்டு போயிருவேன், உங்க ரொம்ப தூரத்துல இருந்து குட்டியா வந்திருக்கு, பெரிய பெரிய ஆளு எல்லாம் வந்திருக்கு, டேய் இந்த நல்ல மானு இவங்க என்ன மானமேக்காட வந்திருக்காங்கன்னு எங்களை திட்டிட்டு அவர் வாட்டில் போய் உட்காந்துட்டார். அப்படிலாம் இல்லாம நல்லா சந்தோஷமா எங்களை உபசரிச்சு நல்ல சாப்பாடு கொடுத்து அருமையா மேடை ஏத்திருக்கீங்க. 2 2 4 அறிஞர் பெருமக்கள் வந்திருக்காங்க. இதில் சொத்து தான் பணம் தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்க போது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலமாக திரைப்பட நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்றுத் தந்து கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை KR Manjunathan அவர்கள் இருக்காங்க.
ஒரு ஆம்பளை எழுப்பி விடுறேன், லேடிஸுக்கு போடுற பாட்டு போடுறேன், நீனு வெக்கப்படாம நளினமா வர்ற. இருக்கத்தானே செய்யும், 10 நாள் எஃபெக்ட் இருக்கும்ல. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பெருந்துறை கொங்கு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலே முதுகலை தமிழாசிரியராக ஏறக்குறைய 19 ஆண்டுகாலமாக பணியாற்றி வரக்கூடியவர். அவரிடம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்விலே மாநில அளவில் முதல் 10 இடத்தை பெறுகின்ற அளவுக்கு மாணவர்களை உருவாக்கி இருக்கக்கூடிய, 2 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசினுடைய நல்லாசிரியர் விருதை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி பெரும்புலவர் கோப்பா ரவிக்குமார் அவர்கள். நீ மனுஷனாடா? ஒரு பெரும்புலவர் நல்லாசிரியர் நான் அறிமுகப்படுத்தினேன். சொப்பன சுந்தரி பாட்டை போடுறோம் ஐயா. சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா? அது கொஞ்சம் காரை யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யார் போடுறது? ஏத்திட்டு போனான்னா ஏத்திட்டு போக மாட்டேற, அதனாலதான் அவன் பழி வாங்குறான். இல்லை இல்லை, சொந்த பந்தம் தான் என்று அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தண்ணி தர மாட்டான். எப்ப போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா, புல்லா வேணுமா, எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியில் யாரா குப்புறப்படுத்து கிடக்குறான்னு பார்த்தா தமிழ்நாட்டிலேருந்து போனவனா தான் இருக்கான். ஏன்டா படுத்துட்ட, விலை குறைச்சி நான் இங்கே சாப்பிட்டு விட்டோன்னே அப்படிங்கிறான். அதுவும் ஐடியா சொல்லியிருக்காங்க, முழுசாக கொண்டு போனால் போலீஸில் பிடிப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டு கொண்டு போடான்னு இருக்காங்க. இவன் 4 புல்லு வாங்கி 4 புள்ளையும் குவார்டர் குவார்டர் அடிச்சிருக்கான், குப்புறப்படுத்துட்டான். பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கி கொண்டு இருக்கக்கூடிய பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியிலே பெண்களுக்காக மிகப்பெரிய அளவில் பேசி பெண்களுடைய ஏகபத்த ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டு. உனக்கு வாசிக்க தெரியும், அடுத்த வரி எனக்கு தெரியாது, முக்க அடியில நான் ஓட்டிக்கிட்டீங்க. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர், பழைய பாடல்களை அவ்வளவு தத்ரூபமா பாடுவாங்க அந்த அம்மா. அவங்க குரல்ல கேட்கணும் பழைய பாட்டை கேட்டா அவ்வளவு ஒரு தேன் சொட்டும் குரல். அந்த அம்மா அப்படி பாடுவாங்க. ஏன் இதை சொல்றேன்னா, பழைய படத்துல நடிச்சவங்களாம் இப்ப இல்ல, செத்துட்டாங்க. பழைய படத்தை எடுத்தவங்களும் இப்ப இல்ல, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்துல நடிச்சவங்களும் இப்ப இல்ல, போய் சேர்ந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவர் பாடலை அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா. சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க, இசை ஆசிரியை. வண்டலூர் பக்கத்துல தனியார் பள்ளியில இருக்காங்க. கொரோனா காலத்துல அந்த அம்மாவுக்கு சம்பளம் கொடுக்கல. நம்ம மஞ்சுநாதன் தான் தன்னுடைய முயற்சியால நம்ம டீம்ல பேசுற புள்ள பணம் இல்லாம அப்படி பரதேச கோலமா தெரியுது அப்படின்னு சொல்லி அவங்க சித்தப்பா திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி வச்சிருக்காரு. 200 கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் 1.5 ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ஒரு ராசியான ஆளு. அந்த ஓனர் போய் அடுத்த கம்பெனியில பனியனுக்கு பிசிறு வெட்டி சாயப்பட்டறையில வேலை பார்க்கறான்னா பாருங்க. இந்த அம்மா பனியனுக்கு பிசிறு வெட்டுறது 8 மணி நேரம், சாயப்பட்டறைய வேலை பார்க்கறது 8 மணி நேரம், 16 மணி நேரம் வேலை பார்க்கறான் அந்த ஆள். இந்த அம்மா திருப்பூர் பட்டிமன்றம் போயிருக்கு. பசு புசுப்பா மேம்பாலத்துல ஏறி இருக்கு. இந்த அம்மா சன்னல்ல எட்டி பார்த்துருக்கு. 200 கோடி சொத்துள்ள ஓனர் தோல்லே பனியனை போட்டு ஒத்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கான். 10 பனியன் இங்கேருந்து கூப்பிட்டுருக்கு ஓனர் அப்படின்னு இருக்கு. ஏதோ கேட்ட குரல் மாதிரி தெரியுதுன்னு நிமிர்ந்து பார்த்துருக்கு. இந்த அம்மா முகத்தை பார்த்ததோட அங்கே இருந்த காவாயில் குதிச்சு போனவன் தான் ஆந்திராவுக்கு இன்னும் அங்கேயே கடந்துக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. சென்னை ராணிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைத்தட்டு கொடுங்க. இது சின்ன பொண்ணாடா, 10 நாள்ல மாறிடுச்சா? பல்லா பாடுற முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. அந்த அம்மா முடிய பார்த்து நீ முடிவு பண்ணாதடா. அந்த அம்மா டை அடிச்சிருக்கு, ஒரிஜினல் கிடையாது. போன வாரம் பார்த்தேன், நீ பழைய சோழமா தெரிஞ்ச புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல எனக்கு தெரியும். இப்போ மேக்கப் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்க. அதெல்லாம் எனக்கு கலர் நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவேன் எல்லாரையும். பிளாப்பழம் வந்துக்கிட்டு இருந்தேன், நீ தெரியும் லீவுல என்ன வேலை பார்க்குறாங்கிறது எனக்கு. பிளாச்சொலை பிளாச்சொலை பார்த்தீங்கன்னா தெரியும் புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல. நம்மளுக்கு கீபோர்டு இசைக்க வந்திருக்கக்கூடியவர் தேனி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இசை ஜாம்பவான், ஒரு பள்ளியில இசை ஆசிரியர், ஏன்னா ஒரு குருநாதர் அப்படிப்பட்டவர். திருவேங்கடம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய குருநாதரிடம் இசை கற்ற பாசத்துக்குரிய அருமை தம்பி உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்க வந்திருக்கக்கூடியவர், தமிழகத்திலேயே ரிதம்பேடு வாசிப்பதிலே என் பாசத்துக்குரிய அருமை அண்ணன் டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய செல்வராஜ் அவர்கள். 2 நிமிஷம் உங்க திறமையை காட்டுங்கண்ணே.
நல்ல ஒரு கைதட்டு கொடுங்க பாப்போம். திறமையான இசைக்கலைஞர்கள். ஆர்கெஸ்ட்ராவில் 20 பேர் வாசிக்கக்கூடியதை 2 இசைக்கலைஞர்கள் வாசிச்சிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் சரியான இசை ஞானமும் முறையான பயிற்சி இருந்தால் மட்டும்தான் அப்படி வாசிக்க முடியும். நாங்கள் பேசுறதும் பாடுறதும் உங்களை வந்து சேருதுன்னா அதுக்கு காரணம் நல்ல audio system, mic set. Audio பேர் என்னன்னே? சேகர். உண்மையிலே அருமையா இருக்குனே, நாங்க எதிர்பார்த்த விட சூப்பரா இருக்குனே. ஏன்னா மைக் செட்டு தான் எங்க உயிர் நாடி. அவர் பார்த்து பிசி கேரில் பிடுங்கி விட்டான்னா தெருவில் தெரிய வேண்டியதுதான். நாளை போய் அப்படிக்க வேண்டியதுதான். எங்க ஊர்ல போன மாசம் மாரியம்மன் கோயில் திருவிழா, மைக் செட்டு கட்டி மைக் செட்ல பாட்டு போட்டாங்க. மைக் செட்ல பாட்டு போட்டாங்க. ஒரு ஜீவன் தான் உன் மைக் செட்ல பாட்டு போட்டாங்க. நம்மால் கேட்டான். அன்னைக்கு நைட்டு வள்ளி திருமண நாடகம். வள்ளி திருமண நாடகத்துல இதே பாட்டு தான், ஆனா வள்ளி வேற மாதிரி பாடுறாங்க. அது எப்படி பாடியிருப்பாங்க? ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் பாயாமல் இசைக்கின்றதே, இரு கண்ணிலும் உன் ஞாபகம் பாயாமல் இசைக்கின்றதே. ஆலலம் சோ ஆலலம் சோ. ஒரு வாரம் ஆனதுனால தேர்றாப்புல 6 மணி. இது வாழ்க்கையில 6 அங்க வள்ளி திருமணத்துல அது மாதிரி பாடுவாங்க. நம்மால் கேட்டான். மூணாவது நாள் கரகாட்டம் வச்சுட்டாங்க. கரகாட்டத்துல இதே பாட்டு தான், ஆனா கரகாட்டத்துல வேற மாதிரி பாடுறாங்க. எப்படி பாடியிருப்பாங்க? ஒரே பாட்டு தான். மைக் செட்ல ஒரு மாதிரி பாடுறாங்க, வள்ளி திருமணத்துல ஒரு மாதிரி பாடுறாங்க, கரகாட்டத்துல ஒரு மாதிரி பாடுறாங்க. இப்ப காப்பு அறுத்தாச்சு. காப்பு அறுத்தாலே நம்ம கிடாயை அறுத்துருவோம். கிடாயை அறுத்தாலே ஆம்பளை எல்லாம் நல்லா சாப்பிடணும் நல்லா சாப்பிடணும்னு ஒரு கடைக்கு போவாங்க. கடைனா எல்லா ஊர்லேயும் ஒன்று தான். நீங்கள் எந்த ஊரில் வேணாலும் போய் கடை எங்கேன்னு மட்டும் கேளுங்க. சவுளி கடை இருக்குது, மல்லிகை கடை இருக்குது, வட்டி கடை இருக்குது, எந்த கடையும் காட்ட மாட்டான். இப்படியே போய் சந்தில் திரும்பினா இருக்குனே அப்படிம்பான். குடிக்கிறவனா இருந்தால் கூட்டி கொண்டே விட்டுட்டு வந்துடுவான். குடிக்காதவன்னா சொல்லுவான். போனாரு அண்ணன் கடையில் வாங்கினாரு, சாப்பிட்டாரு, சாப்பிட்டா டேபிளே படுத்துட்டார். இப்போ பொண்டாட்டி போன் பண்ணுது, சாப்பிட வரல. ஆம்பளை அப்பதான் ஸ்டெடியா இருக்கணும், மாட்டிக்கிற கூடாதுன்னு சொல்லுவான். நான் ஒட்டல் குடிச்சிட்டான்னு தூங்கிருச்சு. 5 மணிக்கு தான் அண்ணனுக்கு சுய நினைவே வருது. இப்ப அண்ணன் கடையிலிருந்து வீட்டுக்கு வர்றார். மைக் செட்ல பாட்டு கேட்டாரா?
நாடகத்துல பாட்டு கேட்டாரா? கரகாட்டத்துல பாட்டு கேட்டார். இந்த பாட்டு அண்ணனுக்கு ஞாபகத்துல வந்துருச்சு. இப்ப அண்ணன் கடையிலேருந்து வீட்டுக்கு வர்றாரு. எப்படி வந்திருப்பாரு? ஒரு ஜீவன் தான் பந்தங்களும் பாசங்களும் நன்றி நடுவரவர்களே. இடையில ஒரு பட்டிமன்றம் ஒண்ணு பார்த்துருப்பான் போல இருக்கு. வந்தான், வீட்டுல சாப்பிட்டான், தூங்கிட்டான். இந்த 3 நாளா சூட்டில் உட்காந்து நாடகம் பார்த்ததுல அண்ணனுக்கு வயித்தை கலக்கிருச்சு. இப்ப அண்ணன் கக்கூசில் உட்காந்துட்டா. அப்பவும் அந்த பாட்டு தான் ஞாபகத்தில் ஓடுது. எப்படி பாடியிருப்பாரு? இந்த பாட்டை கேட்பியே நீங்க. அப்ப மனுஷ வாழ்க்கை எப்படி மாறிடுச்சு? இதையெல்லாம் பேசுறதுக்கு தான் 4 அறிஞர் பெருமக்கள் வந்திருக்காங்க. தம்பி வீடியோவை எடுக்கிறீங்க? செல்லு உங்ககிட்ட உன்னையே தான் எடுப்பான். அப்போல இருந்து எடுக்கிறான். இது செல்லுக்குள்ள அடங்க மாட்டேங்குதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறான் அவன். அவனும் ரொம்ப நேரமா முயற்சி பண்றான். என்ன அந்த அம்மா கை வருது, கால் வருது, முழுசா வர மாட்டேங்குது. அதுக்கு பெரிய செல்லு வேணும்டா, அந்தந்தண்டி செல்லு, அப்பதான் அடக்கி எடுக்க முடியும். இந்த உட்காந்துருக்காங்க வர 2 பேரும் அதை அடக்கி எடுக்கிற ஆளுங்க. இப்பொழுது முதல் எங்களை படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவன தலைவர் மாப்பிள்ளை கிருஷ்ணா அவர்கள், அவரோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய நண்பர் அவர்கள் கொங்கு மஞ்சுநாதன் என்ற யூடியூப் சேனலை அவர்தான் நிர்வகித்து வரக்கூடியவர். இப்ப முடிச்சு வச்சிருக்காரு. அவ்வளவு சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய யூடியூப் சேனல் 2 யூடியூப் சேனல் வந்திருக்கு. நாளைக்கே உங்களுடைய பட்டிமன்றம் நம்ம ஊர் பேரை போட்டா வரும். அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்கோம். இப்பொழுது முதல் வாரத்தை தொடங்குவதற்காக மஞ்சுநாதன் அவர்கள் உங்கள் கைதட்டலோடு வருகிறார். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க.